ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுவும் கொண்டக்கடலை வச்சு தான் பிரியாணி செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ்லேயோ இல்லை வீட்டில் இருக்கிற ரைஸ்லேயோ இல்லை 24 கேரட் எந்த ரைஸில் வேணுமாலும் இந்த பிரியாணி செய்யலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக தெரியாதவங்க கூட இந்த பிரியாணி ஈஸியாக செய்யலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணி வந்து இப்போ நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்து நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில், கடலெண்ணெய் எது வேணுமாலும் ஊற்றிங்க. தேவையான அளவு இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பட்டை வகைகள் சேர்த்துக்கலாம். பட்டை சின்னதாக 2 துண்டு, சின்னதாக ஒரு 3 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு 4 கிராம்பு, இது எல்லாத்தையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து கொஞ்சம் நேரம் அந்த வாசனை வர்ற அளவுக்கு நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த தக்காளி 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்திங்கன்னா வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நம்ம நல்லா அதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த உப்பு சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலராக நல்லா வதங்கி வரும்போது நமக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கினாலும் பிரியாணியோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்பவும் கரிஞ்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துங்க. இப்போ அடுப்பை வந்து நான் ஸ்லோவில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை சேர்த்து நம்ம இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ எதுக்கு நான் முன்னாடியே வதக்குறேன்னா அது வந்து நம்ம கலர்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, அதுக்காக தான். இப்போ கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது அந்த மாதிரி வதக்கி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது எல்லாம் வதக்கும் போது பார்த்திங்கன்னா அடுப்பை மீடியமாக வச்சுங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், நம்ம கலர் எதுவுமே சேர்க்கலை. நம்ம இந்த எண்ணெயிலே இந்த மிளகாத்தூள் சேர்க்கும்போது இந்த மாதிரி கலர் கொடுக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டுமே சேர்த்துக்கலாம். அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு புடி அளவுக்கு நம்ம புதினா, மல்லி ரெண்டுமே சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லித்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாமே ஒன்றாவே சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குலைவாக வெந்து வரணும். அது வரையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா வதங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு குக்கர் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம்.
இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். மசாலா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா தான் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் வீட்டிலேயே அரைச்ச மசாலா. இந்த மாதிரி பிரியாணி மசாலா சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்தாச்சு. சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கொண்டக்கடலை தான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் 8 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு தான் எடுத்திருக்கிறேன். வேக வச்ச கொண்டக்கடலையை வடித்து நம்ம கொண்டக்கடலையை மட்டும் முன்னாடி சேர்த்து நல்லா அந்த மசாலா கூட வதக்கி எடுத்துக்கலாம். தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க, எடுத்து வச்சிங்க. திரும்ப நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கிளாஸால் தான் நான் 4 கிளாஸ் அரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் தான் நம்ம தண்ணி அளவும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 கிளாஸ் அரிசிக்கு நான் 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ 4 கிளாஸுக்கு நான் 8 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்து இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடி அளவுக்கு நான் லெமன் நல்லா புளிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த அரிசியும் இது கூடவே சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் கரெக்டாக உப்பு, உரப்பு, புளிப்பு இது மூணையும் செக் பண்ணிங்க. பத்தலைன்னா சேர்த்துங்க. இப்போ அரிசி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை மீடியமாக வச்சு இதை நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பிரியாணி வந்து தம் போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி நல்லா வற்றி வரணும். வற்றி வந்த பிறகு நம்ம தம் போட்டால் தான் பிரியாணி வந்து நல்லா பொல பொலன்னு நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். மூடியை போட்டு நம்ம வெயிட் போட்டுக்கலாம். வெயிட்டு போட்ட பிறகு பார்த்திங்கன்னா நீங்கள் அடுப்பை ஹை மீடியம் எதுலேயுமே வைக்காமல் அடுப்பை வந்து ஃபுல்லாக குறைச்சிருங்க. ஸ்லோவிலே வச்சுருங்க. ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ப்ரெஷர் எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் பிரியாணி. நம்ம வந்து விசில்லாம் எதுவுமே வைக்கலை, தம் போட்டிருக்கிறோம். ஆனால் வந்து அடுப்பை ஃபுல்லாக குறைச்சிட்டு நம்ம ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். விசில்லாம் எதுவுமே தேவையில்லை. பாருங்கள், சாதம் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். பிரியாணி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், அடி கூட பிடிக்கல பாருங்கள். அந்தளவுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.